சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் அருளிய திரு அம்மானை எட்டாம் திருமுறை. தலம் திரு அண்ணாமலை. ஆனந்த களிப்பு. திருச்சிற்றம்பலம். செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர் பாதம் பூதளத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமுமாட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கண நந்தனாயரை கூவி வீடருளும் அம்கருணை வார்கழலே பாடுதுங்கான் அம்மானாய். பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆராலும் காண்டற்கு அரியான் ஏமக்கெளிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பேச்சேற்றி வாராவழி அருளி வந்து என் உளம் புகுந்த ஆராகமூதாய் அலைக்கடல்வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்கானம்மானாய். இந்திரனும் மாலயனோ மேனோரும் வானோரும் அந்தரமே நீர்க்க சிவனவனி வந்தருளி எந்தரமுமாட்கொண்டு தோள் கொண்ட நீற்றனாய் சிந்தனையை வந்துருக்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த அந்தமில ஆனந்தம் பாடுதுங்கானம்மானாய். வான் வந்த தேவர்களும் மாலயனோடிந்திரனும் காணின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலையளித்தேன் ஊன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்து கமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்கழலே பாடுதுங்கானம்மானாய். கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னல் பெருந்துறையான் பேச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்துகளூத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர் போக்கு சிற்றம்பலம் மண்ணும் ஒல்லை விட யானை பாடுதுங்கானம்மானாய்.
கேட்டாயோ தோழி கிரி செய்தவாறொருவன் தீட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதனவெல்லாம் காட்டி சீவம் காட்டி தாழ்த்தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாமேலை வீடெய்த ஆழ்த்தான் கொண்டாண்டவா பாடுதுங்கானம்மானாய். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னல் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கானம்மானாய். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டல தீசன் கண் சுமந்த நேற்றி கடவுள் களி மதுரை மண் சுமந்த கூலி கொண்டு அக்கோவாள் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கானம்மானாய். துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரி நூலான் கோல மாவூர்தியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்ட முதலாயினான் அந்தமில்லா ஆனந்தம் பண்டை பரிசே பழவடியார் கீந்தருளும் அண்டம் விய பொறுமா பாடுதுங்கானம்மானாய். விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கானம்மானாய். செப்பார் முளை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாளடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பார் சடையப்பன் ஆனந்த வார்கழலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தால் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்கானம்மானாய். மைப்பொழியும் கண்ணி கேள் மாலையனோடிந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன் இன்னருளால் இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருள் கண் தோற்றமாய் மெய்யே நீலை பேராய் எப்பொருக்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதுங்கானம்மானாய். கையார் வளை சிலம்ப காதார் குழையாட மையார் குரல் புரள தேன் பாய வண்டொழிப்ப செய்யானை வெண்ணீர் அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார் கல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்கானம்மானாய். ஆனையாய் கீடமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்திறந்து எய்தேனை உனையும் நின்றுருக்கி என் வினையை ஓட்டுகந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்தினிய கோணவன் போல் வந்து என்னை தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுதுங்கானம்மானாய். சந்திரனை தேத்தருளி தக்கந்தன் வேள்வியினில் இந்திரனை தோள் நெறித்து டெச்சன் தலையறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களே ஓட்டுகந்து செந்தார் பொழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதுங்கானம்மானாய். ஊனாய் உயிராய் உணர்வாய் என் உள் கலந்து தேனாயமூதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோரறிய வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் சீரொளி சேர் ஆனாகறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோனாகி நின்றவா கூறுதுங்கான் அம்மானாய். சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய் குறுகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்தோம் மலர்வேன் அனலேந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் அம்மானாய். கிளிவந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்து இருந்திறங்கி எண்ணறிய இன்னருளால் ஒளிவந்தன் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த கந்தணனை பாடுதுங்கான் அம்மானாய். முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் மூற்றுக்கும் பின்னானை பிஞ்ஞகனை பேணு பெருந்துறையின் மண்ணானை வானவனை மாதியலும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை எண்ணப்பன் என்பார் கிண்ணமுதை அண்ணானை அம்மானை பாடுதுங்கான் அம்மானாய். பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சூற்ற தொடர்வறுப்பான் தொல்புகழே பற்றிய பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கான் அம்மானாய். பற்றிய இப்பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கான் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.